ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி வந்து ஒரு recipe, அது கீமா சம்சா தான். சமோசா எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். உங்களுக்கும் சம்சா பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாவு வந்து பசஞ்சு ரெடியாக வச்சுருக்காங்க. அந்த சைடு எண்ணெயை வந்து காய வச்சுக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு காய வைக்கணும்னா சம்சா வந்து ரொம்ப செவந்து போயிடும். மாவெல்லாம் திரட்டியாச்சு. இதுக்கு வந்து ஸ்டஃபிங்க்கு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அது கூட வந்து இந்த வெங்காயம், அது கூட பூண்டு இஞ்சி வந்து வதக்கி வச்சுருக்காங்க. அதை வந்து மிக்ஸ் பண்ணி வந்து ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணணும். அதை வந்து இப்போ நான் பிளெண்ட் பண்ண போகிறேன். நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இது கூட மட்டன் மசாலா, மிளகாத்தூள் வந்து சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு தேவைக்கேற்ற ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ச நம்ம திரட்டி வச்சுருக்க சம்சா சீட்ஸ்லாம் எடுத்து அதில் வந்து ஸ்டஃபிங்கை வச்சு கொஞ்சமாக வாட்டர் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா இது மைதா மாவுங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒட்டிக்கும். சம்சா வந்து பிரிஞ்சு வராது. இப்படி ஒரு ஒரு லேயராக வந்து சம்சா வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஆயில் வந்து நல்லாவே வந்து ஹீட் ஆகிடுச்சு. இந்த இடையில வந்து சம்சா எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஃபைனலி சம்சா எல்லாம் ரோல் பண்ணி முடிச்சாச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து சம்சா எல்லாத்தையும் பொரித்து எடுக்கலாம். உங்களுக்கு சம்சா பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, வீடியோ பிடிக்கும் அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆயில் வந்து நல்லாவே காஞ்சிருச்சு. சம்சா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளார போட்டு எண்ணெய் ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு தான் எண்ணெய் வச்சு பொரிக்கணும். அப்போ தான் சம்சா நல்லாயிருக்கும். பார்க்குறப்பே செம்ம டெம்டிங்காக இருக்குது. இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் தான் வந்து சம்சா வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்பெஷல் ஃபுல்லாகவே ப்ரிப்பரேஷன் எல்லாமே அவரோட தான். நான் கொஞ்சம் ஸ்டஃபிங் மட்டும் ரெடி பண்ணி கொடுத்தேன். அதுவும் அவங்க வந்து எல்லாம் வதக்கி வச்சுருந்தாங்க. அதை சும்மா மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்தேன். எப்போவுமே கீமா சம்சாக்கு ஒரு பெஸ்ட்டான ஃபேர் வந்து மின்ட்டு சட்னி தான். அதை வந்து நான் கொஞ்சமாக வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு சின்ன கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். இடையில வந்து பாலை வந்து காய வச்சு வச்சுருந்தேன். காஃபி குடிக்கணும் போல் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு காஃபியும் வந்து ரெடி பண்ணிட்டேன். இதை வந்து சூடு ஆறுறதுக்காக ஆற்றி எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஈவினிங்க்கு வந்து நல்லா சூடான ஒரு காஃபி, அது கூட வந்து கீமா சம்சா, மின்ட் சட்னி, அது கூட வந்து கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப்பும் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன இன்றைக்கி ஈவினிங் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோஸ் அப்லோட் பண்ணலாங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சி அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். ரொம்ப நாளாக வீடியோஸ் போடுறேன், ஆனால் வியூஸ் வந்து போக மாட்டேங்குது. சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் யாரும் பார்க்குறாங்களா என்னங்கிறது தெரியல. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணதோடு இல்லாமல் வீடியோ எல்லாத்தையும் கொஞ்சம் பாருங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிக்கும் அப்படின்னா க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டினியூஸாக இனிமேல் வீடியோ வரும். recipe தான் வந்து லாங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணலாம் இருக்கேன். ஷார்ட்ஸில் வந்து மினி விலாக்ஸில் வந்து ஷேர் பண்ணலான் இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு விலாக்கில் பார்க்கலாம். Thank you so much.
ஏய்.